அனைவருக்கும் வணக்கம். இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி வெளியாயிருக்கு. நம்மளுடைய வங்கக்கடல் பகுதியில் உருவாயிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுவடையலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய பாதை, அதனுடைய வழித்தடம், எந்த பாதையாக அது கரையை நெருங்குங்கிறதுக்கான வழித்தடத்தையும் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது இன்று வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 24ஆம் தேதி இது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளது. நாளை நவம்பர் 25ஆம் தேதி இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், நவம்பர் 26ஆம் தேதி இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுவடையும்னு சொல்லியிருக்காங்க. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுவடையுது. புயலாக உருவாகும்னு அவங்க இது வரைக்கும் சொல்லலை. புயலாக உருவாகும் பட்சத்தில் அது எங்கே கரையை கிடக்கும், எப்படி கரையை கிடக்கும் அப்படிங்கிறத உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது புயலாக இப்போது வரை உருவாகும்ட்டு இந்திய வானிலை மையம் சொல்லவே இல்லை. அதனால் வந்து தொடர்ந்து வானிலை செய்திகளோடு இணைந்திருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 26ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நம்மளுடைய இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் நெருக்கமாக, நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாக, இலங்கையுடைய வடக்கு பகுதிக்கு நெருக்கமாக வந்து நீடிக்க போது ஒரு பலத்த மழையை நமக்கு தமிழகத்துக்கு கொடுக்க போது. இதனால் வந்து மழையுடைய எச்சரிக்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து தமிழகத்துக்கு நவம்பர் 25, 26, 27 இந்த 3 நாளும் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட்னா 20 சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் மழை பதிவாகலாம். குறிப்பாக கடலோர பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகலாங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கையான ஒரு செய்தி தான். அதனால் வந்து இந்திய வானிலை மையம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி இது வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் உருவாயிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுவடைய போதுங்கிற முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறுமா மாறாதா அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து கண்காணிப்பிலேயே இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் அடுத்து வரக்கூடிய அறிக்கையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி நேற்று அதாவது வந்து வங்கக்கடல், தெற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று நவம்பர் 24ஆம் தேதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகியுள்ளது. நாளை வந்து நவம்பர் 25 காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், நவம்பர் 26ஆம் தேதி இது வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நன்றி.